விழிப்புணர்வு போட்டி. நான் வந்து ஒரு 10 கொஷின்ஸ் கேட்குறேன். அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா பார்க்கலாம். தாய்ப்பாலை குறைந்தபட்சம் எத்தனை வயது வரை கொடுக்க வேண்டும்? 2 வயது, 1 வயது. தாய்ப்பாலை மட்டும் எத்தனை மாதங்களுக்கு கொடுக்க வேண்டும்? 4 மாதம், 6 மாதம். மார்பில் தேங்கிய தட்டுப்பாலை குழந்தைக்கு கொடுக்கலாமா? கொடுக்கலாம், கொடுக்க கூடாது. பணிக்கு செல்லும் தாயும் தாய்ப்பாலை முழுமையாக கொடுக்க முடியுமா? இல்ல வேலைக்கு போறவங்களால முடியுமா ஃபுல்லா கொடுக்க பாப்பா பால்? முடியுமா முடியாதா? இரட்டை குழந்தைக்கும் தாய் ஒரே சமயத்தில் தாய்ப்பாலை கொடுக்க முடியுமா? முடியுமா பாப்பாக்கு தாய்ப்பால் கொடுக்க? முடியாது. ஒரு பாப்பா கொடுத்துட்டா ஒரு பாப்பா கொடுக்க முடியும். சீம்பாலை உடனே புகட்டுவது தாயின் உதிரை போக்கை குறைக்குமா? நம்ம சீம்பால் கொடுக்கறனால நம்மளுடைய பீரியட்ஸ் குறைக்குமா குறைக்காதா? குறைக்கும். Very good. Caesarean பிரசவத்தில் தாய்ப்பாலை உடனே கொடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியும். ஆ? பிறந்த சிசுவிற்கு இயற்கையான முதல் தடுப்பு மருந்து எது? சீம்பாலா போலியோ மருந்தா? சீம்பால். Very good. பிறந்தவுடன் சுரக்கும் சீம்பால் அளவில் குறைவாக இருக்கும். அப்போதைக்கு அதுவே போதுமானதா போதுமானது அல்லவா? போதுமானது. அதுவே போதும். கொஞ்சமா இருந்தாலும் அது பாப்பாவுக்கு போதும். வெரி குட். கிளாப் பண்ணிக்கலாமா?